Adolescence அப்படிங்கிற சீரீஸ்க்காக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அந்த வீடியோ அவ்வளோவா வியூஸே போகலை, யாருமே பார்க்கல, ஐநூறு வியூஸ் கூட போகலை. பட் இருந்தாலும் அந்த வீடியோவில் நான் இதுக்கான ஃபுல் ரிவ்யூ வீடியோவை ஞாயிற்றுக்கிழமை போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவாச்சும் எல்லாரும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம மூவாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி போயிட்டுருக்கோம். அதனால் மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, ஓகே, ஓவராக பேசாமல் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த அடலசன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நீங்கள் உங்கள் சைல்டுஹுட்லேருந்து அடல்ட்ஹுட்டுக்கு போகிற ஸ்டேஜ் தான் அடலசன்ஸ்னு சொல்லுவாங்க. பத்து டு பத்தொம்போது வயசுக்குள்ளார உங்கள் உடம்புல நடக்கிற மாற்றம், மனசில் நடக்கிற மாற்றம், இதெல்லாம் தான் அடலசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு டிரான்சிஷனல் பீரியடுன்னு வச்சுக்கோங்களேன். தமிழில் வந்துட்டு இதை பூப்படைதல் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உங்கள் குரல்ல இருந்து எல்லாமே மாற்றம் அடையும். அதை பற்றி தான் இந்த அடலசன்ஸ் சீரீஸில் பேசியிருப்பாங்க. முக்கியமாக இந்த அடலசன்ஸ் ஸ்டேஜில் இருக்க பசங்களுக்கு சோஷியல் மீடியா எந்த மாதிரி ஒரு இம்பேக்டை தருதுங்கிறதையும் இந்த சீரீஸில் பேசியிருப்பாங்க. ஆனால் ரொம்ப தெளிவாக பேசியிருப்பாங்களான்னா இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக அப்படியே சட்டில்டாக பேசியிருப்பாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த சோஷியல் மீடியா இன்ஸ்டாலாம் நம்ம வாழ்க்கையில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதா அப்படின்னு இந்த அடலசன்ஸ் சீரீஸை பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. இந்த அடலசன்ஸ் சீரீஸோட ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே நம்ம ஹீரோ ஜேமியை ஒரு பொண்ணை கொன்ன காரணத்துக்காக போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. வீட்லேயே வந்து அங்கேருந்து அவங்க போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்க ப்ரொசீஜர், இந்த பையனை எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்கிறது தான் ஃபர்ஸ்ட் எபிசோடாக போகும். ரொம்பவே ஸ்லோவாக தான் போகும். ஒன் ஷாட்டில், அதாவது ஒன் டேக்கில் எடுக்கிறதுனால அங்கே நடக்கிற ப்ரொசீஜரு அந்த போலீஸ் ஸ்டேஷனையே தான் சுற்றி சுற்றி காமிச்சிட்டு இருப்பாங்க. பார்க்குறவங்களுக்கு ஸ்லோவாக போகிற மாதிரி தான் தெரியும், ஆனால் தெளிவாக காமிச்சிருப்பாங்க நிறைய விஷயங்களை. அப்படியே செகண்ட் எபிசோடு வந்தீங்கன்னா அந்த ஸ்டேஷன்லேருந்து இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற ரெண்டு போலீஸ் வந்துட்டு ஸ்கூலுக்கு போய் இந்த பையன் ஜேமி வந்துட்டு அந்த பொண்ணை கொல்றதுக்காக யூஸ் பண்ண கத்தியை தேடி போவாங்க. யாருக்கிட்ட இருக்குது, யாரோட கத்தி அப்படிங்கிறத ஸ்கூலில் போய் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது வந்துட்டு ஸ்கூல்லேயே தான் நடக்கும். இந்த ஸ்கூலில் நடக்கிற எபிசோடில் தான் கடைசியாக ஒரு ட்ரோன் ஷாட் வச்சுருப்பாங்க. அதை வந்துட்டு நான் பிகைண்ட் த சீன்ஸில் பார்த்தேன். கடைசி சீனில் அப்படியே அந்த கேமராவை கொண்டு போயிட்டு ட்ரோனில் மாட்டி விட்டு ட்ரோன்லேருந்து அப்படியே ஒரு ஷாட் வச்சுருப்பாங்க. அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சீரியஸை பார்க்கக்குள்ள எப்படா பண்ணீங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பிகைண்ட் the scenes பார்த்தேன், புரிஞ்சிருச்சு. அதெல்லாம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஒன் டேக்கில் எடுக்கிறதுலாம் அத்தனை க்ரூவை வச்சு இந்த செகண்ட் எபிசோட் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அப்படியே மூணாவது எபிசோடு வந்தீங்கன்னா ஜேமி ஓவன் கூப்பர் நடித்து தள்ளியிருப்பான் பையன். அங்கேயும் வந்துட்டு ஒரு இன்ட்ராகேஷன் சீன் மாதிரி தான் போயிட்டுருக்கும். அங்கே வந்துட்டு அவன் டென்ஷன் ஆகி கத்துவான் பாருங்க, எனக்கு வந்துட்டு நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க, என்ன உட்கார சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பான். அந்த சீன் வேற லெவலில் இருக்கும். இதுவும் ஃபுல்லாகவே ஒன் ஷாட்டில் எடுக்கப்பட்டது தான். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட அந்த பையன் பின்னிருப்பான். இந்த இடத்துல தான் அந்த பையன் எந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கான் அப்படிங்கிறத நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அப்படியே நாலாவது எபிசோடு வந்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட குடும்பம் அவங்க வந்துட்டு எந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க, இந்த பையன் இப்படி பண்ணது, இந்த மாதிரி கொலை பண்ணதுக்காக அப்படிங்கிறத நல்லா காமிச்சிருப்பாங்க. அவங்க அப்பா எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாரு, அந்த குடும்பம் இதுலேருந்து எப்படி வெளியே வர பார்க்குறாங்க, முக்கியமாக அந்த அப்பா வந்துட்டு எந்த அளவுக்கு இந்த குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்க ட்ரை பண்ணுறாருங்கிறத நல்லா காமிச்சிருப்பாங்க. இந்த சீரீஸில் இன்னும் முக்கியமாக காமிச்ச ஒரு விஷயம் இன்ஸ்டாகிராம். இந்த அடலசன்ட் ஸ்டேஜ் வரக்குள்ள பொண்ணுங்க மேலே இருக்கிற அந்த ஈர்ப்பையும் அப்புறம் பொண்ணுங்கனாவே இப்படி தான் இப்படி தான் இருக்கணும் அந்த மாதிரி பசங்க நினைக்கிறது அதை அதை பற்றியும் காமிச்சிருப்பாங்க. நீங்கள் தெளிவாக உட்காந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே புரியும். போர் அடிக்குதுன்னு விட்டுறாதீங்க இந்த சீரீஸை. இந்த சீரீஸை முக்கியமாக அப்பம்மாவும் அப்புறம் எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருக்க பசங்களும் கண்டிப்பாக பார்க்கணும். நான் ஏன் எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருக்க பசங்க பார்க்கணும்னு சொல்கிறேன்னா, சின்ன வயசு பசங்களுக்கு கண்டிப்பாக இது புரியாது. அதனால தான் சொல்கிறேன் எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருக்க பசங்க இந்த சீரீஸை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். முக்கியமாக பேரண்ட்ஸ் இந்த சீரீஸை பார்க்கணும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சீரீஸ். ரொம்பவே போர் அடிக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே உங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் ஆகிடும். எந்த ஒரு சீரீஸ் மூவி உங்களுக்கு பிடிக்கல, போர் அடிக்குது அப்படின்னாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பொறுமையாக பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி தான் நானே நிறைய படங்களை பார்த்துருக்கிறேன். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் ஃபஸ்ட்டு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ உட்காந்து பொறுமையாக பாருங்கள், கவனிங்க. கவனிச்சதுக்கப்புறம் ஓகேடா கதை இப்படி தாண்டா போகுது அப்படின்னு புரிஞ்சிச்சுன்னா நீங்களே உட்காந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதனால் இந்த சீரீஸும் அதே மாதிரியே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.